ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள்.
இடு
இடும்பன் மலையிலிருந்து கீழே இறங்கும் போது ஐயா அவர்களை பார்த்தேன். வேலையும் சூலத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி ஆயுதத்தை எடுத்துட்டு போயிருந்தாங்க. என்னோட வேண்டுதலுக்கு இணங்கி ஐயா அவர்கள் நமக்காக பேசியிருந்தாங்க.
என்னுடைய பேர் மயில் வாகனம். நான் இந்த பூமிக்கு வந்து ரெண்டு வருடங்கள் முடிய போகுது. நான் பிறந்தது இலங்கையில். பழனி ஆண்டவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை கசக்கி புழிஞ்சு இங்கே கொண்டுட்டார். அவர் எனக்கு ஒரு அம்பாளை கொடுத்துருக்காரு. அந்த அம்பாளுக்கு சேவை பண்ணிட்டு, இடும்பனுக்கு சேவை பண்ணிட்டு, இந்த பூமி சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த வேலையும் சூலாயத்தை எடுத்து நான் யாத்திரை போய்கிட்டு இருக்கேன். கிடைக்கிற டைமில் அந்த அம்மாவுக்கு சேவை பண்ணிக்கிட்டு மீதி டைமில் இந்த யாத்திரை போய்கிட்டு இருக்கேன். இந்த பூமியில் எதுவுமே சரியில்லை. அவரவர் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடு சுத்தமாக இருந்தால் தெய்வம் சா தானாகவே வரும். அவர் அவரவர் வீட்டுக்கு முன்னாடி சாக்கடைகள் சுத்தம் பண்ணுங்க. சாக்கடையை சுத்தம் பண்ணக்கூடிய தகுதி இந்த நாட்டுக்கு இல்லை. சாக்கடையை கட்டி கொண்டு நதி நீரில் சேர்த்துருச்சு. என்னைக்கு நதி நீரில் சாக்கடை கொண்டு சேர்த்தாங்களோ அன்னைக்கே நம்மளுடைய துன்பங்கள் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் எல்லா நிலைகளையும் மறந்து அவரவர் வீட்டு முன்னாடி இருக்கிற சாக்கடைகளை சுத்தம் பண்ணுங்க. அன்றாட நான் சாக்கடைகள் நம்ம சரீரத்தில் ஏறிக்கிட்டு இருக்கு. சாக்கடையை சுத்தம் பண்ணுங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, வீடு வாசலை சுத்தமாக வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்ய தயாராக இருக்காங்க. இப்போ மகாலட்சுமி ரெடியாக இருக்காங்க. சரஸ்வதி ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. துர்க்கை மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. துர்க்கை தான் எல்லாமே களை எடுத்துக்கிட்டு இருக்குது. துர்க்கையோட சக்தி எல்லாத்துக்கும் சக்தி பழனி ஆண்டவர். எல்லா சக்திகளும் சேர்ந்து பழனி ஆண்டவருக்கு இந்த உலகத்தை ஒப்படைச்சிருக்கார் சிவபெருமான். மூன்று சக்திகளும் சேர்ந்து பழனி ஆண்டவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த உலகை சரி செய்யக்கூடிய தகுதி பழனி ஆண்டவருக்கு மட்டும்தான் இருக்குது. சர்வ சக்தி படைத்தவர் அவர். அவரை அன்றாட நீங்கள் நினச்சி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்க. வீட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாக வச்சுக்கோங்க. நிறைய நேரங்கள் இல்லை, பேசுவோம். பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது, நான் செஞ்சு காட்டக்கூடிய ஆள். இந்த பூமியை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்சதை இந்த அடிவாரத்தை நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முழுசாக சுத்தமாகணும். அதுதான் இந்த எல்லாரும் நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். கடன் வாங்குறதை தவிருங்க. இந்த நாடு கடனை கொடுத்து எல்லாத்தையுமே கடன்காரனாக்கி எல்லாத்தையும் முட்டாளாக்கிட்டு இருக்கு. கடனை கொடுத்த தவிர்த்துட்டு நாடு நேரடியாக அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கு என்ன ஏற்பாடா அதை செய்யுங்க. தவறான செயல்கள் ஈடு என்னைக்கு இருந்தாலும் தண்டனை உறுதி செய்யப்படும். அன்றாட நம்ம நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் அங்கே மேலே ஸ்கேன் ஆகிட்டு இருக்கு. மேலே ஸ்கேன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் காலே வைக்க முடியாது சாமி. நான் வந்து வந்த காலத்தில் பிரகாரமே சுத்த முடியாது.
ம். ஆ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாம் பண்ணுறதும் இல்லாமல் நம்மளை பார்த்து நாலு பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ம். ஆமாங்க ஐயா.
அதுதான் முக்கியம் தாயே.
ம்.
அடிவாரத்தில் இந்த அழகு நாச்சியம்மன், இடும்பன்மலை அடிவாரத்தில் அழகு நாச்சியம்மன் சுயம்பா இருக்காங்க. அந்த தாய்க்கு தான் நான் சேவை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ. எப்பொழுதும் அங்க இருப்பீங்களா ஐயா?
எப்பொழுதாலும் சில டைமில் இருப்பேன் சாமி, சில டைமில் வெளியில் போவேன்.
ம்.
இந்த வேறு எடுத்து யாத்திரை போவேன். எனக்கு கொடுத்த பவர் வந்து கணக்கம்பட்டியார் தான் நேரடியாக சொன்னவர், எனக்கு ஆத்மார்த்தமாக சொன்னவர், ஆத்மா தான் சொன்னது.
ஆ.
அவரை நான் நேரடியாக பார்த்தது கிடையாது.
ம்.
அவர் ஆத்மா எனக்கு உறுதிப்படுத்திச்சு. இந்த பூமிக்கு வந்ததுக்கப்புறம் என்னுடைய பிறவி பயணம் என்னங்கிறத நான் உணர்ந்தேன்.
ம்.
உலகத்துக்கான பூமி, இந்த பூமி சுத்தமாகவும் சுகாதாரமாகவும், சாக்கடைகள் சரியாக இருக்கணும், போக்குவரத்து சரியாக இருக்கணும், நீர்நிலைகள் சரியாக இருக்கும், எல்லாமே சுத்தமாக இருக்கும்.
ம்.
இங்கே போடக்கூடிய சாப்பாடு அத்தனையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சரியானதாக இருக்கணும்.
ம்.
பணம் மட்டும்தான் முக்கியம் கிடையாது. எல்லாமே சரியான பொருளை கொடுத்து வாங்கணும். இங்கே பூஜை செய்யக்கூடிய பொருள்கள் சுத்தம் இல்லை, இங்கே விற்கக்கூடிய பொருள்கள் எதுவுமே சரி கிடையாது. தரமான பொருளை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள்.
ம்.
எல்லாமே தரமான சாப்பாடு கொடுக்க சொல்லுங்கள், தரமான தண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இன்னும் அன்னதான திட்டத்தை கீழே ஆரம்பிக்க சொல்லுங்கள். மேலே ஆரம்பித்து லோடை கொடுத்து அவருக்கு தான் தலைவலி ஏற்படுத்துகிறாங்களே ஒழிய மணிக்கணக்காக நிற்க வச்சு அன்னதானம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. கீழே ரெண்டு பக்கம் கட்ட சொல்லுங்கள்.
ம்.
ரெண்டு பக்கம் வர்றவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு போகட்டும். மேலே கட்டி அவங்கள ம மணி ரெண்டு மணி நேரம் நிறுத்தி அந்த அன்னதானத்தை அவங்க வெறுத்து போய் பழனியாண்டவர் பார்க்க வந்தது இல்லாமல் அன்னதானத்தை சாப்பிட வெறுப்பு கொட்டிட்டு போகிறாங்க. அது தேவையில்லாத வேலை. கீழே கட்டுங்க, மேலே ஏதோ டோக்கனை கொடுத்து கீழே வந்து சாப்பிட்டு போகிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். எனக்கு குடும்பம் குழந்தைகள் எல்லாம் இருந்து இறைவனை அப்படி கொண்டாந்துருக்காரு. போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒரு ஜீரோ, என்னோடய கோயில் கூட எனக்கு கோபுரம் இல்லாமல் இருக்குது.
ம்.
நீங்கள் அதை பார்த்துக்கணும்.
ம்.
ஆனால் இந்த உலகத்துக்கான தாய் அவங்க தான்.
ம்.
உலகத்துக்கான தாய் அவங்க தான்.
ம்.
அவ்வளோ ஆதிசக்தி அழகு நாச்சி அம்மன் அவங்க. ஆதியிலேயே இந்த பூமிக்கு அவருக்கு காவலுக்கு காவலும் தாய்க்கு தாயாகவும் இந்த பூமிக்கு வந்தவங்க அவங்க.
ம்.
அந்த தாயை இன்னைக்கு ஒரு இது நம்ம நம்மளால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
மற்ற அவரவர் குடும்பத்தில் இருக்கவங்க அந்யோன்யமாக இருக்கணும்.
ம். ம்.
பிறரை நம்பி இருக்கக்கூடாது. குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தால் பேசி தீர்த்துக்கணும். மூணாவது மனிதர்கிட்ட கொண்டு போனால் முட்டாளாக்கிடுவாங்க. கடன் வாங்குறத குறைங்க குறைங்க. கடன் கொடுக்குறவங்களும் குறைங்க. கடனால் எல்லாருமே இந்த நாட்டை திருத்திட முடியாது.
ம்.
தொழிலை கொடுங்க. ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு தொழிலை ஏற்படுத்தி அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் மாதம் பத்தாயிரம், ஒரு குடும்பத்துக்கு மாதம் பத்தாயிரம் வருமானத்துக்கு கொஞ்சம் வழியை பண்ணி கொடுங்க. கடன் வாங்குறத தவிருங்க. கடன் கொடுக்குறவங்களும் தவிர எல்லாமே கடன் கொடுக்குறவங்களும் தண்டனை பெறாங்க, கடனை வாங்குறவங்களும் தண்டனை பெறாங்க. இது நான் முதல் கொண்டு நான் பாதிக்கப்பட்டதுனால எனக்கு நடந்த இந்த உலகத்தில் யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஹரித்துவாரில் நான் தொழில் செய்கிறேன், ஹரித்துவாரில் நான் கான்ட்ராக்டு செய்கிறேன், ஒரிசாவில் கான்ட்ராக்டர் செய்கிறேன்.
ம்.
நான் நான் இந்த பூமியில் நிறைய இடங்களில் நான் ஒரு பிஹெச்எல் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டர் நான் செஞ்சுருக்கேன்.
ம்.
இறைவன் அதெல்லாம் உன் வேலை கிடையாடா, வாடா இங்கே அப்படின்னு சொல்லி கசக்கி புழிஞ்சு தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
கொண்டு வந்து சில விஷயங்கள் அன்றாட உணர்ந்துட்டு இருக்கு. பதினெட்டு பேர் வெளியே வந்துட்டாங்க. பதினெட்டு பேர் நடமாடிக்கிட்டு இருக்காங்க வேறு ரூபத்தில்.
ம்.
மக்களுக்காக தயாராக இருக்காங்க. மக்கள் தயாராக இல்லை.
ம்.
மக்களுக்காக அவங்க செய்ய தயாராக இருக்காங்க. மக்கள் இன்றைக்கி தயாராக இல்லை. எல்லாமே தயாராகுங்க. இறைவனை நம்புங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க.
பழனிக்கு வரக்கூடிய மக்கள் அனைவரும் இடும்பன் இடும்பனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணுங்க. பழனி ஆண்டவரே கொடுத்த உத்தரவு இது. இந்த மலை ஏறும்போது பலவிதமான நோய்கள் உங்களுக்கு தீரும், பலவிதமான சக்திகள் இங்கே கிடைக்கும். இவருடைய ஆசீர்வாதம் பெற்று அங்கே போனீங்கன்னா பழனி ஆண்டவர் உடனே பூர்த்தி செஞ்சிருவார். முதல் தரிசனம் இடும்பனுக்கு. எல்லாருமே செய்யுங்க சுவாமி.
நம்ம மேலே பார்த்த பெரியவர் இங்கே தான் ஆதி அழகுநாச்சியம்மன் கோவிலில் பூஜை பண்ணிட்டு வராங்க. எனக்கு மேலே ஏறிட்டு வந்ததால கால் உதறுது கொஞ்சம். ஆதி அழகுநாச்சியம்மன் சுயம்பு வடிவானவள். இடும்பன்மலை இருந்து இப்படி போனால் ஆதி அழகுநாச்சியம்மன் கோயில்.